ரெண்டு நடக்க மாட்டாங்க, ரெண்டு நடக்க மாட்டாங்க.
ரெண்டு பேர் நடக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி
ஆனா நீங்க சாப்பாடு கொடுக்கக்குள்ள ரெண்டு பேருக்கும் வேறையா கொடுக்கணும்.
வேற ஒரே கொடுக்கணுமா?
வேற வேறையா கொடுக்கணும். ஏன்னு தெரியும், ரெண்டு பேரும் அடி அடி போடுவாங்க சாப்பாடு.
ஆ அதே போடுவாங்க. அப்பா அம்மா ஆ அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டு பிரச்சனை என்ன?
அப்பானு என்னடா சும்மா அவங்களுக்கு சாப்பாடு.
ஆ ஆ கஷ்டம் கஷ்டப்படாதானே.
ஆனா சரியா கஷ்டப்பட்டதுங்க. சந்தோஷம் அப்படி செய்யறது.
குளிப்பாட்டுறது தண்ணி இல்லாம அந்த மனுஷி பாவம் வயசானம்மா இந்த குடத்துல அள்ளி கொண்டு குளிப்பாட்டுறது.
ஓ
ஆ அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு அவனே.
ஓ அவன் நல்ல வயசு.
ஓ
அம்மா அப்பா மகன் மூணு பேரும் இருக்கு.
மகன். ஓ மூன்று பேருக்கும் அவதான் பாக்குற.
அவதான் பாக்குறது.
அவருக்கு வயசு போயிட்டு இல்ல. பிக் ரேசர் ரெண்டு, ஓஸ்பான் ரெண்டு, அங்கர் பெரிசு உண்டு, ஒரு கிலோ பாக்கெட் உண்டு. ஆ அரிசி ரெண்டு பத்து கிலோ ரெண்டு என்ன பானும் வாழைப்பழமும் வெத்தலை கூறும் வேண்டி வருமா? அதையும் எடுக்கணுமா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பான் தாங்களே, நாலு பான் தாங்க. வாழைப்பழம் எவ்வளோ கிலோ? இது இதா அது தாங்களேன் அப்படியே. ஓ பாருங்க இவ்வளவு சாமானை எப்படி கொண்டு வந்தீங்கன்னு பாருங்க. மோட்டார் சைக்கிள் ஏற்றி கரத்தையில கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். ஓகே, அப்போ இவ்வளவு இறக்கி வைங்க, இறக்கி வச்சு போட்டு கதைப்போம்.
இந்த கால்
இப்படி இப்படி சாஞ்சி தெரியுங்கப்பா, இதுல சாஞ்சி தெரியுங்க. இப்படி இப்படி வாங்க, சாஞ்சி தெரியுங்க. இதுல சாஞ்சி தெரியுங்க வாங்க. நான் தூக்குறேன்.
உருவாகட்டும் உருவாகட்டமா.
வேதாண்டிக்கு ஆ ஆ
ஆ ஆ அள்ளி கொண்டு தண்ணி அள்ளி கொண்டு ஊற்றி வச்ச
ஆ வந்தா பசி.
ஆ ஓகேலாமா நான் பள்ளி வர பேசலாம்.
ம் சரியா பாருங்க. ஆமா ஐயோ வாழ ம் மேலுங்க இடிப்பாட்டுவோம். அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நான் தாஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் இந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். இன்றைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழுகாமம், பழுகாமத்துக்கு போகிறோம். பழுகாமத்தில் நீங்கள் கடைசி வீடியோ, இதுக்கு முதலான வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இரண்டு வய வயசான இரண்டு வலது குறைஞ்சாக்களை ஒரு அம்மா கவனிக்கிறாங்க, ஒரு பார்த்து கொண்டு வராங்க. அதாவது கணவனையும் சொந்த மகனையும் பராமரிக்கிறாங்க ஒரு எழுபத்தைந்து வயது வயது முதிர்ந்த ஒரு அம்மா. இப்போ அந்த எழுபத்தைந்து வயது முதிர்ந்த அம்மாவால் அவங்க இரண்டு பேரும் பராமரிக்க முடியுமான்னு கேட்டால் அந்த இடத்துல நான் போய் பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கவலையாக போயிட்டுதுன்னு சொன்னால், அந்த இடத்துல நான் வீடியோ எடுக்கணும்னு போகலை. அப்போ அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும்னா போகணும் நன்மைக்குமே. அப்போ அந்த அவங்களுக்கு உடனடியாக நான் வீடியோ எடுத்து உதவி எடுத்து கொடுக்கணுமென்ற ஒரு மனப்பான்மை வந்து. அப்போ நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சரியா வேர்வை வேறு பயங்கரமாக ஊற்றி கொட்டு வேர்வை சரியாக வெக்கையாக இருக்குது. இப்போ வந்து சரியாக வெயில் எரிஞ்சு கொட்டிருக்குது, பயங்கர வெயில் இப்போ இங்கே அடிக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து புன்னச்சொல்லை புறப்படா கொண்ட அக்கா வந்து கனடா கனடாவில் இருக்கிறாங்க. கனகாலம் கூடி என்னோட இப்படியான ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி உதவி செய்கிறதுல முக்கியமாக பங்கு வகிக்கிறாங்க. ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கூட போக சொல்லியிருந்தாங்க, ஒரு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து உதவி செய்ய சொல்லி. அதை வீடியோ லிங்க்ல கீழே போகிறோம் பாருங்க. அப்போ அவங்கள வந்து இங்கேருந்து திருவண்ணாமலை போய் தான் ஹெல்ப் பண்ணியிருந்தோம். அப்படியான உதவிகளை அவங்க தேடி தேடி தான் செய்வாங்க. யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு அவங்களா அனலைஸ் பண்ணி தேடி கண்டுபிடிச்சிக்குவாங்க. அப்ப அந்த வகையில் அவங்க இந்த வீடியோ எங்கேயே பார்த்துருக்காங்க. அப்போ எனக்கு சொல்லியிருந்தாங்க, இப்படி கண்டுபிடிக்கணும் உதவி செய்யணும்னு சொல்லி இருபதாயிரம் பணம் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த இருபதாயிரம் பணத்தையும் கொண்டு அவங்களுக்கு தேவையான அவங்க என்னென்ன கேட்டாங்களோ, பான் வேணும்னு கேட்டிருந்தாங்க, பழம் வாழைப்பழம் வேணும்னு கேட்டிருந்தாங்க, மற்றது வந்து ரஸ்க் வேணும், அதாவது ரோஸ் பான் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அரிசி அந்த சாமான்லாம் கேட்டிருந்தாங்கன்னு. அப்போ அதெல்லாம் வேண்டி நாங்கள் கொடுப்போம். கொடுத்துட்டு மீதி பணத்தையும் அவங்க கையில் கொடுப்போம். எழுபத்தைந்து வயது அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. வயசுல போன நேரத்துல வந்து தூர போய் தந்து தண்ணி எடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு குளிப்பாட்டுறது, அவங்க சமைக்கிறது, அவங்களோட உட்கொள்வது எல்லாம் வந்து அந்த அம்மா தான். அப்போ அவங்களுக்கு இப்போ வந்து உடனடி தேவையாக வந்து சாப்பாடு சாமானை வேண்டி கொடுக்கணும். வேண்டி வேண்டி கொடுப்போம். வேண்டி கொடுத்து போட்டு அவங்களுக்கு தண்ணி வசதி எடுத்துக்கணும். அவங்களோட காலடியிலே தண்ணி இருக்கக்கூடிய வசதி எடுத்து கொடுத்தோம்னா அவங்களோட வயசான காலத்துல அவங்க கஷ்டப்படாம ரெண்டு பேரையும் பராமரிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ரெண்டு உயிர்களை, அதுவும் இளம் இளமாக்கள் அவங்க வயசானாக்கள் நடக்க மாட்டாங்க, தூக்கி எடுத்து குளிப்பாட்டுறதுனா ரொம்ப கஷ்டம். அதோட வந்து அந்த வயதான ஐயா வந்து கண்ணும் தெரியாது, அவருக்கு கண்ணும் பெருசா தெரியல. மற்றது வந்து அவர் கொஞ்சம் பொல்லுண்டி நடப்பாராம். அந்த மற்ற அண்ணா வந்து அவரோட மூத்த மகன் வந்து நடக்கவே மாட்டார், துப்புராவை நடக்கவே மாட்டார். அப்போ இப்படியான சூழ்நிலையில வந்து அம்மா வந்து அந்த குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுவோம். அப்போ நீங்களும் வந்து முன் வந்தீங்கன்னு சொன்னால், உங்களால் ஏண்ட உதவியை செய்வீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து பான் கேட்குறாங்க, பானும் வாழைப்பழமும் என்ன அந்த அந்த அண்ணா கிட்ட எனக்கு ஒரு அந்த பானும் வாழைப்பழம் பண்ணித்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து அந்த ஐயா வந்து என்ன ராஸ்க் மற்ற என்ன ரோஸ் பான், ரோஸ் பான்னா அந்த வாட்டின பான் என்று சொல்லுவாங்க, ரோஸ் பான் வேண்டித்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கு வந்து முக்கியமாக வந்து அவங்களுக்கு தேவையான சா முழுதுமே இன்றைக்கு வேண்டி கொடுப்போம். அடுத்த நாள், அதாவது இந்த இப்போ இந்த வீடியோ போட்டு அடுத்த நாளே நாங்கள் வேண்டி கொடுக்குறோம். இந்த வீடியோ எப்போ போடுவோன்னு தெரியல, நாளைக்கு போடுவோன்னு இன்றைக்கு போடுவோன்னு தெரியல. இப்போ என்ன போட்டோன்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனடி அடுத்த நாளே நாங்கள் வேண்டி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்டா அது நிம்மதி இல்லை, எனக்கு தூக்கம் வரல. இப்போ அவங்கள சாப்பிட்டாங்களோ குடித்தாங்களோ அப்படின்ற கவலையில் இருந்தேன். அக்கா வந்து இருபதாயிரம் காசு உடனே அனுப்பிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த இருபதாயிரம் காசுக்குரிய பணத்தை பணத்துக்குரிய எல்லா பொருட்களையும் வேண்டி கொடுத்து போட்டு அவங்கள்ட்ட மிச்ச காசை அவங்கள்ட்ட கொடுப்போம். அவங்களுக்கு தேவை வந்து இப்போ வந்து நீர் வசதி எடுத்து கொடுக்கணும். மற்றது வந்து மாதாந்த கொடுப்பணும். யாராவது ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருப்பீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்தில் எங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்லி வாங்க வீடியோவுக்கு போகலாம். பயங்கரமான நம்ம அவங்களுக்கு தேவையான சாமான வேண்டி போட்டு காசும் கொடுப்போம். வாங்க என்ன அவங்க கேட்ட சாமான் எல்லாம் வேண்டி எடுப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாங்க.
என்னண்டாண்ணா நம்ம அந்த சவுந்தலா என்ற அம்மாவுக்கு தெரியும் தானே உங்களுக்கு, அவங்களுக்கு சாமான் வேண்டும்.
ஓ ஓ
அப்போ அங்கர் போடுங்க, பெரிய அங்கர் உண்டு, ஒரு கிலோ அங்கர் உண்டு போடுங்க. ஒரு கிலோ அங்கர் உண்டு, பருப்பு ஒரு கிலோ, பானும் வாழைப்பழம் கேட்டு அந்த பான் எங்க வேண்டலாம்? பேக்கரி எங்கண்ணா இருக்கு? ஹோட்டல் முன்னுக்கு இருக்கா?
பட்டர் சாமான்
பட்டர் வேண்டும், பட்டரும் கேட்டவங்க.
அது அது ஆ
அவரு கேட்டவர் பானும் வாழைப்பழம் பண்ணித்தாங்கண்டு.
கேட்டவர்
ஓ கேட்டவர்.
கஷ்டம்தான் அது.
பாவம் என்ன சரியான காலியா போயிட்டு பார்க்கும்போது பா சரியான பாவமா தெரியும்.
சரியான சரியான கஷ்டம் அது.
இப்போ அவர் ரெண்டு நடக்க மாட்டாங்க, ரெண்டு நடக்க மாட்டாங்க.
ரெண்டு பேர் நடக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி
ஆனா நீங்க சாப்பாடு கொடுக்கக்குள்ள ரெண்டு பேருக்கும் வேறையா கொடுக்கணும்.
வேற ஒரே கொடுக்கணுமா?
வேற வேறையா கொடுங்க. ஏன்னு தெரியுமா?
ஆ
ரெண்டு பேரும் அடி அடி போடுவாங்க சாப்பாடு.
அடிக்கடி போடுவாங்க. அப்பா அம்மா ஆ ஆ அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டு பிரச்சனை என்ன?
அப்பானு என்னடா சும்மா அவங்களுக்கு சாப்பாடு.
ஆ ஆ கஷ்டம் கஷ்டப்படாதானே.
ஆனா சரியா கஷ்டப்பட்டது. சந்தோஷம் அப்படி செய்யறது.
ஆ ஆ அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு அவனே.
ஓ நல்ல வயசு.
ஓ
அது மூன்று அம்மா அப்பா மகன்.
மகன். ஓ மூன்று பேருக்கும் அவதான் பார்க்குற.
மகன் மூன்று பேரும் இருக்கு. அவ தான் பாக்குற எல்லாம்.
அவருக்கு வயசு போயிட்டு இல்லை, சரியான கஷ்டம் பாவம்.
வயது அவங்க கல்யாணம் கல்யாணம் பார்க்குறதெல்லாம் இப்போ எல்லாருக்கும் காட்டணும்.
ம் சரியான பாவம் என்ன சி ஓ உண்மையா எப்படி என்
சரியான கஷ்டம். இல்ல இப்போ உங்களை மாதிரி கொடுக்குறது ஒரு சில பேர் கொடுக்குறவங்க சாமான் கொடுத்தவங்க
இல்லை அவருக்கு யாருன்னு ஒரு ஆள் அந்த வேலைக்கு வச்சு பராமரிக்கலாம்,
அப்படி என்ன பிரச்சனை? அந்த அளவுக்கு அதுகள்ட்ட வசதி இல்லை. அப்படி செய்யறதுக்கு ஆட்கள் உதவி இல்லை தானே.
உதவி இல்லைன்னு.
ஓ அப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அவரை வச்சு பார்க்கக்கூடிய மாதிரி மூன்று பேரையும் பார்க்கணும்.
ஓ மூன்று பேரையும் பார்க்கணும். இப்போ அவையும் வயசு போயிட்டு அவைக்கு அவைக்கு மேலாக பாவம்
அவதான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறது எனக்கு எல்லா சேலதும் மகன் முதல் கொஞ்சம் நல்லா நடந்து திரிஞ்ச இந்த வண்டியில மூன்று சைக்கிள் இருக்குது தானே, அதுல திரிஞ்சவர் பிறகு எல்லாம் போயிட்டு இப்போ மூன்று பேரும்
பார்க்குற குளிப்பாட்டுறது சாப்பாடு விடுற எல்லாமே அதான் செய்யுது. கொஞ்சம் நடப்பாராமே. ஓ ஆ மூன்று பேரும் பெரிய கஷ்டப்படுறாங்க உண்மையில. சரியா பார்க்க கொலை இருக்கிறாங்க.
எவ்வளோம்மா? பதினெட்டு முந்நூற்றி எண்பதா? அப்போ இன்னும் வேறு என்ன போட்டுங்களேன். என்ன தேவைப்படும்?
அப்ப சீனி சண்டியில போடு.
ரெண்டு கிலோ சீனி போடுங்க, ரெண்டு கிலோ போடுங்க. வேறு உங்களுக்கு பான் சாமான் அதை ரெண்டு கிலோ மட்டும் போடுங்க. மற்ற பான் சாமான் வேண்டி கொடுப்போம்.
அதை பண்ணு.
பான் வேண்டணும், பழம் வேண்டணும். வேற என்ன கேட்டவர்? வெத்திலைப்பூர், வெத்திலைப்பூர் இருக்கா உங்கள்கிட்ட?
அவங்க வெத்தில பூரா இல்லை, வெத்தில பார்க்க தனியாக தான் இருக்கு.
தனி தயாரிக்கணே அது வெத்திலை பூர் தான் கேட்டவர்.
ஓ சீனி ரெண்டு கிலோ போட்டு. ஓ கீழே எழுதி போடுங்க. ஒரு கிலோ வச்சு.
அவர் பேக்கில் போட்டு தரீங்களா?
ஓ
சாமான்லாம் வரையா பேக்கில் இந்த அரிசி நான் இருப்பேன். ஓ பருப்பு ஒரு கிலோ,
பருப்பு ஒரு கிலோ.
சீனி
சீனி ரெண்டு கிலோ.
ஒரு கிலோ போட்டுருக்கேன்.
ஆ
இல்லை இல்லை, ரெண்டு கிலோ சரி, ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ போடுவீங்களா?
ஓ ரெண்டு கிலோ சீனி,
சரி ஓகே.
பிஸ்கட் ரெண்டு,
ரெண்டு
சோப் நாலு,
சோப் நாலு,
மா ரெண்டு கிலோ,
மா ரெண்டு கிலோ,
மா ரெண்டு கிலோ,
பிரின்ஸ் ஒரு கிலோ,
ஃப்ரெஞ்சு ஒரு கிலோ. நம்ம சொன்ன உடனே லேசாக போயுமே, அவ்வளோ பிரித்து காட்டினா சரி, என்ன பிரித்து காட்டினா சரி.
பென்ஸ் ஒரு கிலோ.
ஃப்ரெஞ்சு ஒரு கிலோ,
மா தேயிலை கால் கிலோ,
தேயிலை கால் கிலோ,
மைலோ
மைலோ மூன்று, சோடா உண்டு,
வேற பக்கத்து
பக்கத்துல உப்பு ரெண்டு,
உப்பு பாக்கெட் ரெண்டு,
ரெண்டு,
பிக் ரைசர் ரெண்டு,
ரோஸ்பான் ரெண்டு,
ஓஸ்பான் ரெண்டு,
அங்கர்
அங்கர் பெரிசு உண்டு ஒரு கிலோ பாக்கெட் உண்டு,
அரிசி இருபது கிலோ.
அரிசி ரெண்டு பத்து கிலோ ரெண்டுன்னு.
ஆ பத்து கிலோ இல்லை.
ஓகே. ஆ
அந்த அளவுக்கு குடிக்கிற மாதிரி
நம்மட அந்த பொங்கல் இருக்கிற என்ன பேர்?
ஆ சவுந்தலாம்.
சு சு சவுந்தலா, சவுந்தலாமா? பில்ல தாங்கண்ணா.
அந்த
என்னடா பாப்பா என்ன போட்டோ அடிச்ச பாயமா?
இல்ல, என்ன அவைய கடைக்குள்ள நம்ம பேச்சு பிடிக்காது.
கடைக்குள்ள என்ன பிஹெச்டி மாதிரி வந்து பிடிக்காங்கண்ணா.
ஓ,
ஐயோ
அடிச்சு பையன்
பதினோராயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபா. பதினோராயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபா. இப்போ நாங்கள் கேட்டது வெத்தில கூறும் பானும் வாழைப்பழமும் கேட்டார். பானும் வாழைப்பழமும் கேட்டார். அந்த அவர் கேட்டார் என்ன வேணும் இருக்கு, எனக்கு பானும் வாழைப்பழம் படிக்குவாங்க.
நாங்க பேக்கரியில பேக்கரியில வாங்கலாம்.
ஆசைப்பட்ட கொடுங்க.
எனக்கு இந்த கடிதத்தை கடிதம் பண்ண அனுப்பினாங்க. நான் நினைக்கிறேன் ரப்ப பணிக்காரன் கொடுங்க.
சரி சரி.
மூவாயிரத்தி தொண்ணூறுரூவா இருக்குது.
அப் ஓ thanks.
தேங்க்ஸா.
Okay thank you.
okay, எப்படியான உதவி செய்யறதுக்கு இன்னும் கூடுதலாக செய்யுங்க. எப்படியான சரியாக கஷ்டப்பட்டா வறுமையில் இருக்கிறார்கள், எப்படியான உதவிகளை செய்யுங்க. அதுதான் சொல்லுவேன் நான்.
கட்டாயம் thank you Anna, thank you. நம்மளோட யூடியூப் தெரியும் என்ன பேருண்டு தெரியுமா உங்களுக்கு?
சந்தோஷம். இல்லை சொல்லுங்க.
MA BRO அடிங்க, MA bro.
M A. Okay
சரியா பாருங்க, உங்களோட இதெல்லாம் வருமா உங்களோட முகத்தை பார்க்குறேன் நாளைக்கு.
okay okay.
இப்போ வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து பானும் வாழைப்பழமும் வெத்தலை கூறும் ரெடி வருவோமா? அதையும் எடுக்கணுமா? இல்லை அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தம்பி பான் பேக்கரி எவ்வளோ தெரியுங்க உங்களுக்கா? தம்பிக்கா? இங்க பானுங்க இருக்கு. அண்ணே பான் தாங்க, நாலு பான் தாங்க. ஓகே, அப்ப பட்டர் பாக்கெட் ரெண்டு தான்.
அவ்வளோ வியாபாரம் போகுது. நல்ல ஒரு பிஸ்னஸ் போகிற இடம் போல என்ன? ஆ குறைய தானே. ரெண்டு அவ அவக்கு கொடுக்குற பிரச்சனை மூண்டை தாங்க. அதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கான். அவங்க வந்து ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு ஆள் வேண்ட இயலாது, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. சரி, அப்போ எவ்வளோ? அறநூறுவாய். வாழைப்பழம் வாங்க வேண்டலாம். அது இல்லையா? பத்து ரூபா இருக்கியா? ம் இல்லை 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 இந்தாங்க. சரியா சரியா? வாழைப்பழம் பண்ணிட்டு போமா? இந்த இருக்கு வாழைப்பழம், அப்படியே வேண்டிட்டு வரும். வாழைப்பழம் எவ்வளோ கிலோ? இது இதா? அதை தாங்களேன் அப்படியே. ஆ இது ரப்பர் க அதான் ரப்பர் கதலி, புளி கதலி கதலி இதான் நல்லா இருக்கு. பெரிய பேக் ஒன்றில் போடுங்கண்ணா. அதுக்கு பட்டி வைங்க. அங்கேயும் ஒரு பட்டி இருக்கேன். இல்லை இல்லை, காணு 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 காணு. இடத்துல குறையுமே.
இது இதில் வைங்க, இதில் வைங்க அண்ணா. அதில் வைங்க, அதில் வைங்க, அதில் பா அதில் வைங்க. இதையும் வைக்கலாம் வேண்டாம்.
எல்லாத்தையும் வச்சு கட்டி இருக்கு.
அது மட்டும் மாதிரி இருக்குங்க. எவ்வளோ அண்ணா? எண்ணூற்றி ஐம்பதா? பில்லு தர மாட்டீங்களா? ரெண்டு தான். சரி, thanks sir. அந்த பெட்டியை கொண்டு சேர்க்க, அந்த பெட்டி விட்டா வாங்கி தானே. ஒரு பெட்டியும் ரெண்டு அரிசி முடியுமே. அரிசி மூடிய முன்னுக்கு ஏற்றி போட்டு. ஓகே தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் போனீங்களா? ஆ, ஆல்ரெடி டிக்டாக் செஞ்சு ஒன்று அதிகம். ஓ, நாங்களும் யூடியூப் தான். MA BRO அடிங்க. எம்ஏ MA BRO அடிங்க. ஆ.
எடுத்து வாங்க. அந்த அரிசி அரிசி எடுத்து வாங்க, அரிசி எடுத்து வாங்க, அரிசி அரிசி இதில் வச்சு போட்டு நீங்கள் பின்னுக்கு அதை பிடிச்சிங்கன்னா இதில் வைங்க. அந்த பாக்ஸை பின்னால் வைங்க தம்பி, அதை கட் பண்ணுங்க, நம்ம அங்கே போய் எடுப்போமா. பாருங்க இவ்வளோ சாமானை எப்படி கொண்டு வந்தீங்கன்னு பாருங்க. மோட்டார் சைக்கிள் ஏற்றி கரத்தையில் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். ஓகே, அப்போ இவ்வளோ இறக்கி வைங்க, இறக்கி வச்சு போட்டு அவங்க கதைப்போம். இப்போ தான் வந்திருக்கோம் அங்கே போயிட்டு வாங்க. அந்த நிழலுக்கு வாங்க, அந்த நிழலுக்கு நிழலுக்கு வாங்க வா.
அங்கே என்ன இருக்கான் வா.
கஷ்டமாக இருக்கு, என்ன இருக்கு, விழுந்துடாங்க.
இந்த கால்
இப்படி இப்படி சாஞ்சி தெரியுங்கப்பா, இதில் சாஞ்சி தெரியுங்க, இப்படி இப்படி வாங்க, சாஞ்சி தெரியுங்க, இதில் சாஞ்சி தெரியுங்க, வாங்க. பிடிங்க, என்ன பிடிங்க, வாங்க.
போய்
இப்படி சாஞ்சி தெரியுங்க, இதில் முதுகு பிடிச்சிது
ம் இந்த பக்கம் திரும்பி மூட்டை கட்டி
வாங்க,
கட்டி கொடுக்கணும் எல்லாரும். நீ வெளியே வா.
இப்படி சாஞ்சி தெரியுங்க.
நடந்து வா.
ம் இப்படி இங்கே இங்கே. ஆ ரைட், ஓகே.
மூட்டை மூட்டை
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நான் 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 தூக்குறோம்,
மண்ணு ஏய்
நான் தூக்குறோம்.
குளிக்க முழுவாகத்தம்மா.
போது அன்றைக்கு ஆ ஆ
நான் அள்ளி கொண்டு தண்ணி அள்ளி கொண்டு ஊற்றி வச்சு ராவு.
பாவண்டா பசி. ம்
ஆ ஓகேலாமா? நான் வண்டி வரி குளிச்சு
ம் சரியான வாரம் வேணே. ஆமா, ஐயோ வாரம்
பகம் பாரு காலம் முழக்கம்.
மணிக்கூட இருந்தது. சரி ஓகே. அம்மா யாரு? நீங்க யாரு? சொந்தக்காரங்களா? ஆ வாங்களா மீன், இங்கே வாங்க, இங்கே வாங்க, நெருக்கு வாங்க. வேலைக்கு நிற்காம இங்கே மணிக்குள்ள மிஞ்சி வைத்து அவர் தூக்குறதில்லை.
அவன் முதல்ல.
ஆக்கண்டா பெரிய இது இதான்.
ம் அதில் சாஞ்சி தெரியுங்க.
ரெண்டு பேரையும் போட்டு அவர் அமைய
அவ தானே பார்க்குறானே.
ம் அவருக்கு மேலா.
ம் அம்மா விரிங்க எவ்வளோ தெரியுங்களா? ஆ இருங்க, நீங்கள் இருங்களே. கால் இல்லை உங்களுக்கு கதிரை ஒன்று இல்லையா அம்மாக்கு? கதிரை இருக்கா? கதிரை இருக்கா? கதிரை இல்லைண்ணே. அப்போ இருங்க, அப்படி இருங்களே.